Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்குறது நம்மளுடைய கஸ்டமர் ஆர்டர் பண்ண கஸ்டமைட் சோப்பு மஞ்சிஸ்தா தாங்க. இவங்க வந்து மஞ்சிஸ்தா சோப்பு மந்த்லி மந்த்லி ரெகுலராக வாங்குகிற கஸ்டமர் அவங்க. அவங்களுக்காக இன்றைக்கி கஸ்டமைஸ்டாக நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இன்னொரு கஸ்டமர் வந்து ட்ராவல் சோப்பு எனக்கு மஞ்சிஸ்தாவில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா இப்போ ஸ்கூல் ஆரம்பிச்சிடுச்சு, ஆஃபீஸ் ஆரம்பிச்சாச்சு, எங்களுக்கு கைக்கு அடக்கமாக எங்களுக்கு ட்ராவல் சோப்பு வேணும், ஏன்னா எங்களுடைய ஃப்ளேவரே சோப்பு வேணும், கிடச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் கஸ்டமைஸ்டாக இந்த சோப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதே போல் இந்த மஞ்சிஸ்தா சோப்பில் எந்த வித நாங்கள் ஆர்டிஃபிஷியல் கலரும் போடலைங்க. அது அப்படியே வந்து அந்த மஞ்சிஸ்தாவில் என்ன வருதோ அதுதாங்க. ஸோ ரொம்பவும் அழகான இந்த கலரை பார்த்தாலே நமக்கு தெரியும். இது வந்து நமக்கு ஸ்கின்னுக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. ஸ்கின்னை வந்து நம்ம பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு சூப்பரான சோப்புங்க இது. அதே போல் இன்னொரு கஸ்டமர் வந்து கொடைக்கானல்லேருந்து கால் பண்ணியிருந்தார், மேடம் எனக்கு ஒரு சோப்பு கிடைக்குமான்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கும் சேர்த்து தாங்க ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.